வண்டி பசங்களை கூப்பிட்டு அப்படியே வண்டி ரெடி பண்ணிக்கின்னு ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமா.
தம்பி, இங்க தியாகு வீடு எங்கப்பா இருக்கு?
ஆ தேவை ரெண்டு தேவை இருக்கு. எந்த தேவைண்ணா?
எனக்கு காசு தரணும் அந்த தியாகு.
ஆ டேய் அப்பனா அந்த தேவைடா, குடிக்கிற தேவைடா. ஓ வீடு வீடு இதோ அங்கே இருக்கு வருது, அங்கே போனால் தெரியும்.
ஆ சரிப்பா. சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.
யாருங்க? அவர் இல்லைங்க. அவர் வீடு நிலமை உங்களுக்கு தெரியும்ல. நாங்கள் காசு வந்தால் கொடுக்குறோங்க நாங்கள்.
என்னப்பா இருந்தாலும் பார்க்கவே முடியல அவரை.
எங்க தியாகு பணம் வாங்கிட்டு தரவே மாட்டுறாரு. எப்படின்னா நீ வசூல் பண்ணிடணும்.
ஆமாப்பா, இந்த கொரோனா பீரியட்ல கொடுத்தது காசு நான் கூட இன்னும் வரவே இல்லை.
எங்க கொரோனா பீரியட்ல கொடுத்தவங்களாம் அப்படியே தான் கம்முனே இருக்கிறாங்க. என்னதான் பண்றாங்கன்னே தெரியல.
இல்லை, கஷ்டப்படணும், போகணும் வரணும்னு அக்கறையே இல்லையாப்பா. ஏம்பா?
எங்க வீட்லயே படுத்திருந்தா எப்படி சார் கடன் கட்டுவாங்க?
ஆ, அதுவும் குச்சி விட்டு எப்படி கட்ட முடியும்?
ஆ இன்னைக்கு எப்படின்னா காசு வாங்காத போக போறது இல்ல.
ஆ,
இன்னைக்கு கண்டிப்பா வசூல் பண்ணிடணும்.
யாரு
தியாகு என்னப்பா தியாகு இருக்காரா?
யாரு கொஞ்சம் வர சொல்லுமா.
எப்போ வந்தாலும் ஆள் இருக்க மாட்டா. இன்னைக்கு என்ன இருக்காரா? எங்கம்மா தியாகு எங்கம்மா போயிருக்காரு?
ஏமா இப்படி பண்ணா எப்படிம்மா? ஏமா கொரோனா பீரியட்ல தான் இது வராங்க, வேலைக்கு போனா தான் நம்ம துட்டு தர முடியும், எங்களுக்கு தேவையாச்சே.
வாங்கி வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதும்மா?
எங்கம்மா ஆளு எப்போ வந்து பார்த்தாலும் ஆள் இருக்க மாட்டாரு. எங்க தான் போயிருக்காரு, எங்க தான் வராரு? ஆ
வாங்கி எவ்வளோ வருஷம் ஆகுதும்மா?
ஏங்க கொடுத்துட்றேங்க, கொஞ்சம் கொடுத்துருங்க.
இதே மாதிரி.
கொரோனா பில்லு எல்லாம் தான் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கிட்டு கட்டாதே இருந்தா எப்படி? பதில் மட்டும் சொன்னா போதுங்களா? காசு கட்டணும் இல்ல.
சரி வந்தாங்க, நாங்க வந்து போனோம்னு சொல்லுங்க. என்னம்மா ஏமா?
ராஜி, ராஜி, ராஜிமா.
யாரு? ஆ வாங்கக்கா.
என்னம்மா ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கி இவ்வளோ நாள் ஆச்சு, உன்னால ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாது உங்களால?
இருக்கா, ஏரி வேலைக்கு போய்ங்கிறேன். அது காசு வந்த உடனே கொடுத்துட்றேங்க்கா நான்.
ஏம்மா பைசாவும் நான் பசங்களுக்கு ஃபீஸும் கட்டணும், நீ கொடுக்காத இருந்தா எப்படிம்மா?
இருக்கா
பசங்களுக்கு ஃபீஸ் கட்டாது இருக்குது இல்ல?
இருக்கா, கொஞ்சம் டைம் கொடுங்கக்கா, கொடுத்துட்றேன்.
எப்போ காசு வருது, நீ எப்போ கொடுக்கறது?
இந்த இப்போ போட்டுருவாங்கக்கா அக்கௌண்ட்ல, நான் கொடுத்துட்றேங்க எடுத்து. ஐயோ, எத்தனை பேருக்கு தான் பதில் சொல்றதுதான் தெரியலையே நானு. என்னதான் உனக்கு ஆச்சு? ஐயோ, நான் எத்தனை பேருக்கு தான் பதில் சொல்றது? நான் பசங்களை எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரியலையே. கொரோனா டைம் வந்தாலும் வந்து ஏன் நீ இப்படி பண்றேன்னு தெரியல. எப்போதான் நீ குடிய விட போற? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நான் பதில், எத்தனை பேருக்கு நான் பதில் சொல்றது? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்பீங்க? எப்பதான் குடிய விட போற நீ? என் வீட்டுல எப்படி வளர்த்தாங்க என்ன? ஏன் இன்னும் எத்தனை நாளைக்கு நான் கண்ணு கஷ்டப்படலாம்?
இதுக்கப்புறம் நான் குடிக்க மாட்டேன். இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சாலும் சரி, நான் கடத்தை அடைப்பேன். நான் நான் இதுக்கப்புறம் வேலைக்கு போறேன். நான் சரி, நான் கிளம்புறேன். நான்.
கொரோனா காலத்தில் சில பேர் இன்னுயிர் இழந்து இயற்கை எய்தினர். பலர் கடன் வாங்கி கடன் வாங்கி கட்ட முடியாமல் காணாமலேயே போய்விட்டனர். என் நிலை வந்தாலும் குடிநிலைக்கு சென்று குடித்துவிட்டு குடித்துவிட்டு தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் மறந்து விடுகின்றனர். ஏன் இப்படி செய்யலாமே? எட்டு மணி நேரம் வேலைக்கு பதில் பதினாறு மணி நேரம் வேலை செய்தால் கடனையும் அடைத்து விடலாம், தன் குடும்பத்துடன் சந்தோஷமாகவும் வாழலாம் இல்லையா? உழைப்போம், உழைப்போம், வாழ்வில் உயர்வோம்.